Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இனிமேலும் நம்மளால் பொறுக்க முடியாது, சீமான் அவர்கள் மீது வீசப்படும் விமர்சன கணைகளுக்கு நாங்கள் பதிலடி கொடுத்தே தீர்வோம்னு சொல்லி விடுதலை புலிகளை சார்ந்த முன்னாள் போராளிகள் நேரடியாக முன் வந்து பேட்டி கொடுக்க இருக்காங்க. அது குறித்து நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கோம். நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், சமீப காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது எண்ணற்ற விமர்சனங்கள் தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட நபர்களால் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை வலியுறுத்தியும் அந்த விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுது. குறிப்பாக சீமான் அவர்கள் பெரியாரை இழிவாக பேசிவிட்டார், அதனால நாங்கள் சீமான் அவர்களை அம்பலப்படுத்த போறோம்னு சொல்லி சீமான் அவர்களினுடைய கடந்த கால இலங்கை பயணம், அவர் வந்து புலிகள் எப்படி எனக்கு விருந்தோம்பல் செய்தார்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மேடைகளை பேசினது பொய், அதெல்லாமே பொய் அப்படின்னும், மேலும் வந்து சீமான் அவர்கள் தலைவர் பிரபாகரன் அவர்கள் எடுக்கப்பட்ட புகைப்படம் அப்படிங்கிறதும் போலிங்கிற மாதிரியும் பல விஷயங்களை வந்து பலரும் சொன்னாங்க. குறிப்பாக திரைப்பட இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் தான் அந்த புகைப்படத்தை எடிட் பண்ண அப்படின்னு சொல்லி முதல்ல கிளைம் பண்ணி ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அதை தொடர்ந்து எல்லாளன் திரைப்படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்களும் ஒரு பேட்டி கொடுத்தார். சீமான் அவர்கள் ஆமைக்கறி சாப்பிடல, சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்களோடு நீண்ட நேரம் சந்தித்து பேசவில்லை, சில வினாடிகள் மட்டும்தான் அவர் பார்த்தார், சில நிமிடங்கள் மட்டும்தான் பிரபாகரன் அவர்கள் கூட இருந்தார் அப்படிங்கிற ஒரு செய்தி. ஆனால் இவர்கள் இருவரினுடைய பேட்டியுமே முன்னுக்கு பின் முரணாக தான் அமைந்தது. குறிப்பாக அந்த புகைப்படமே போலி அப்படின்னு சொல்லி இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் சொல்றாரு. ஆனால் சந்தோஷ் அவர்கள் வந்து இல்லை இல்லை சீமான் அவர்கள் போய் அங்கே பேசின வீடியோ ஆதாரமே எங்ககிட்ட இருக்கு, அதெல்லாம் உண்மைதான் சொல்றாங்க. அப்போ இதுலேயே வந்து இருவர் பேசக்கூடிய விஷயங்களுமே ஒரு முரண் இருக்கிறதுனால இருவரையுமே நம்ப முடியாத சூழலில் தான் மக்களும் இருந்தாங்க. ஆனாலும் இதையெல்லாம் வெளிநாடுகளிலிருந்து பார்த்து கொண்டிருந்த விடுதலை புலிகளினுடைய அந்த முன்னாள் போராளிகள் இதற்கு மேலேயும் எங்களால் பொறுமையை காக்க முடியாது, தமிழ் தேசியத்திற்காக தமிழ் இனத்திற்காக ஒருத்தர் குரல் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னா அவரை வந்து நீங்கள் எங்களை வைத்தே நீங்கள் அவரை வீழ்த்த பார்ப்பது சரியாக இருக்காது. அதனால சீமான் அவர்கள் மேடைகளில் பேசியது அனைத்தும் உண்மைதான் அப்படிங்கிறத நாங்களே வந்து வெளிப்படையாக சொல்கிறோம் அப்படிங்கிற கருத்தை வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது குறித்து தமிழ் தேசிய தளத்தில் இயங்கக்கூடிய ஊடகங்களுக்கும் சரி அவர்கள் வந்து ஒரு வாக்குறுதியவே கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கான ஆடியோக்களும் சமூக வலைதளங்களில் இப்போ வெளியாகிருக்கு. முன்னாள் போராளிகள் பேசின அந்த ஆடியோ பதிவு. குறிப்பாக அவர் சொன்ன விஷயத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறது, நீங்கள் பார்த்த புகைப்படம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவான ஒன்றுங்க. தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட சீமான் அவர்கள் நின்ன ஒரு புகைப்படத்திற்கே நீங்கள் வந்து இவ்வளோ கத்துறீங்க, நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க. ஆனால் கடற்படை தளபதி சூசை அவர்களோடு சீமான் அவர்கள் பயிற்சி எடுத்துக்கொண்ட காணொளிகள், வீடியோக்கள் எல்லாம், காணொளிகள், அந்த புகைப்படங்கள் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன ஆவீங்க? இங்கே பல பேர் வந்து தூக்கு மாட்டிட்டு நீங்கள் வந்து செத்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு அதில் வந்து விஷயங்கள்லாம் இருக்குது. அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இன்றளவும் இருக்குது. அப்போ அதை நீங்கள் வந்து எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் தேவைப்பட்டால் அதை எல்லாத்தையுமே வந்து வெளியிட தயார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் பகிரங்கமாக வெளியே சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்த உடனே எதிர்த்தரப்புக்கு இப்போ வந்து என்ன செய்கிறது அப்படின்னே தெரியாமல் வெளவெளத்து போயிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, நாம் வந்து சீமான் அவர்களே முடிஞ்ச அளவுக்கு சீண்டி பார்க்கலாம், சீமான் அவர்கள் என்ன பண்ணிட போறாரு அப்படிங்கிற இடத்துல இருந்து அவர்கள் வந்து பண்ணாங்களான்னு தெரியல. இப்போ நேரடியாக விடுதலை புலிகளினுடைய அந்த ஒரு முன்னாள் போராளிகளே முன் வந்து இப்போ சீமானுக்கு ஆதரவாக களமிறங்கியிருக்காங்க. இதில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கிறோம். சீமான் அவர்களினுடைய சந்திப்பு அப்படிங்கிறது சில நிமிடங்கள் மட்டுமே நடந்தது அப்படிங்கிறது அவர்களினுடைய ஒரு தொடர்ச்சியான ஒரு வாதமாக இருக்குது. அதையும் மறுத்து சீமான் அவர்கள் இருபது நாட்களுக்கும் மேலாக, இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு தினங்கள் அங்கே வந்து விடுதலை புலிகள் கூட அவர்கள் வந்து இருந்திருக்காங்க, பயிற்சி எடுத்திருக்காங்க, இலங்கைக்கு பிரயாணப்பட்டிருக்காங்க. மேலும் அவர் இலங்கைக்கு போனது ஒரு பாதை, வந்தது வேறொரு பாதை. இதெல்லாம் ரகசியமாக இத்தனை ஆண்டுகளாக வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு காரணம் அந்த போராளிகளினுடைய பாதுகாப்பு கருதியும் நம்மளை பற்றிய ரகசியங்கள் வெளியே தெரிவது வீணான பிரச்சனைகளை தான் உருவாக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலே. ஆனால் இது மாதிரியான சிக்கல்கள் நீங்கள் இப்படி செய்வீங்க அப்படின்னா, இது மாதிரியான குடைச்சல்களை சீமான் அவர்கள் நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னா, நாங்கள் அது அனைத்தையும் ஆதாரத்தோடு நிரூபிக்க சற்றும் தயங்க மாட்டோம் சொல்லி ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. குறிப்பாக வந்து இன்னொரு விஷயம் எல்லாருமே கேட்குறது, பிரபாகரன் அவர்களினுடைய அண்ணன் மகனே சொல்லிட்டாரே, கார்த்திக் மனோகர் அவர்களே சொல்லிட்டாரே, அப்புறம் எப்படி அதை நம்ம நம்பாமல் இருக்கிறது அப்படிங்கிறது. இதை குறித்து அந்த விடுதலை புலிகளினுடைய முன்னாள் போராளிகள் பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கார்த்திக் மனோகரன் அவர்கள் எங்கே விடுதலை புலிகளில் இருந்தார், ஒருத்தர் வந்து அவருடைய பிரபாகரன் அவருடைய அண்ணன் மகன் என்பதாலேயே அவர் சொல்றது நீங்கள் எப்படி நம்புறீங்க? அவர் வந்து கிட்டத்தட்ட இயக்கத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர், இயக்கத்தில் அவருக்கு எந்த விதமான செயல்பாடுகளும் கிடையாது. இங்கே வந்து அண்ணன் மகன் அக்கா மகன் அப்படிங்கிற அடிப்படையில் பதவிகளோ இல்லை அவர்களுக்கான பொறுப்புகளோ கொடுக்கப்பட்டது கிடையாது புலிகள் இயக்கத்தில். மாறாக களத்தில் வந்து யார் போராடுறாங்களோ அவர்கள் மட்டும்தான் தலைவரோடு நெருக்கமாகவே இருந்தாங்க. இன்றைக்கு தலைவர் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் வந்து நாங்கள் தான் வந்து அண்ணன் மகன், நாங்கள் சொல்கிறதான் எல்லாம் உண்மைன்னு நீங்கள் சொல்கிறது வேடிக்கையாக இருக்குது. அவர்களையும் ஆதாரத்தோடு எங்களால் அம்பலப்படுத்த முடியும், அவர்கள் சொல்வதும் போலியானது. சரி, ஓகே, இப்போ சந்தோஷ் அவர்களாக இருக்கட்டும், கார்த்திக் மனோகரன் அவர்களாக இருக்கட்டும், சங்கை ராஜ்குமார் அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாரும் இணையும் அந்த ஒரு ஒற்றை புள்ளி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் வந்து பேசாமல் திடீர்னு பேசுறதுக்கான காரணம் என்னங்கிற ஒரு கேள்வியும் தமிழ் தேசியவாதிகள் தொடர்ச்சி எழுப்பி வர்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் இந்த புகைப்படத்தை இப்போ வெளியிட்டது கிடையாது. குறிப்பாக இப்போ எந்த ஒரு சிக்கலும் பிரபாகரன் அவர்கள் குறித்தோ இல்லை விடுதலை புலிகள் அவர்கள் குறித்தோ சீமான் அவர்கள் பேசியது இங்கே சர்ச்சையாக ஆக்கப்படவும் இல்லை, ஆகவும் இல்லை. அப்போ இப்படி ஒரு சூழல்ல திடீர்னு எங்கேருந்தோ வந்து இதை பேச வேண்டிய காரணம் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் இதை வந்து ஆரம்பிச்சு வைக்கிறாரு. அவர் சொல்ற விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, பெரியார் அவர்கள் குறித்து இழிவாக சீமான் அவர்கள் பேசியதால் தான் நான் வந்து இதை செய்தேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. அவராவது தமிழ்நாட்டை சார்ந்து இங்கே இயங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. மேலும் பெரியார் மீது ரொம்ப பற்றோடு இருக்கிறேன்னு சொல்லி தன்னைத்தானே கிளைம் பண்ணிக்கிட்டதுனால அதை வந்து பெருசாக யாரும் முதல்ல கண்டுக்கல. அந்த புகைப்படம் உண்மையானதுன்னு சொல்லி Forensic லேப்லேருந்து ரிசல்ட்டையே வந்து எடுத்து போட்டாங்க. ஸோ அப்போ அந்த விமர்சனம் வந்து அப்படியே வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீர்த்து போயிடுச்சு. அதற்கப்புறமா திடீர்னு சந்தோஷ் அவர்கள் வந்து பேசுகிறாங்க, கார்த்திக் மனோகர் வந்து பேசுகிறாங்க. அப்போ இவர்களை எல்லாம் இயக்குவது யார் என்ற ஒரு கேள்வி வந்து வெளியாகுது. குறிப்பாக சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் குறித்து பேசும்பொழுது பெரியாரினுடைய பிம்பத்தை வந்து அவர் உடைக்கும் பொழுதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வருதுங்கிறதும் சமூக ஆர்வலருடைய கருத்தாக இருக்குது. குறிப்பாக அரசியலை வந்து உற்றுநோக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். இப்போ ஈரோடு கிழக்கில் வந்து இடைத்தேர்தல் தான் இப்போ அரசியல் களத்தில் ஒரு முக்கியமான பேசுபொருளாக இருக்குது. மேலும் அடுத்து வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு முக்கியமான களமாக பார்க்கப்படுது. அப்போ இதிலிருந்து நாம் தமிழர் கட்சியை வந்து டீவியேட் பண்ணணும், இதிலிருந்து அவர்களை வந்து மடைமாற்றம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை நோக்கத்திற்காக மட்டும்தான் இது மாதிரியான செயல்பாடுகள்லாம் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது தான் தமிழ் தேசியவாதிகளினுடைய ஒரு குற்றச்சாட்டு. மேலும் இதை வந்து சீமான் அவர்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. காரணம், அவர் வந்து பெரியார் அவர்கள் குறித்து பேசின எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் ஒரு இடத்துல கூட அதை வந்து பின்வாங்கவே கிடையாது. ஆமாம், நான் பேசினேன், அப்படி தான் நாங்கள் பேசுவோம், பெரியாரை அம்பலப்படுத்துவோம், பெரியாரை எதிர்ப்பது உங்களுக்கு பிரச்சனை என்றால் பெரியாரை ஒழிப்பதே எங்களுடைய தமிழ் தேசியம் என்று பகிரங்கமாக அறைகோல் விடுத்திருக்கிறார் அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும். அப்படி இருக்கும்பொழுது திமுகவினரால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியல. நாம இந்த விஷயத்தில் வந்து பெரியார் அவர்கள் வந்து இப்படி எதுவும் பேசலை அப்படிங்கிறதையும் நம்ம நிரூபிக்க முடியாத சூழல் அவர்கள் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை பத்திரிகையில் இருக்கக்கூடிய அந்த அத்தனை ஆர்டிக்கலையுமே வந்து அவர்கள் எடுத்து இது மாதிரி பேசணும்னு சொல்லி நிரூபிக்க முடியாத சூழல் இருக்கிறாங்க. மேலும் நாம் தமிழர் கட்சி கிட்ட கேட்கும் பொழுது நாங்கள் நீதிமன்றத்தில் ஆதாரம் சமர்ப்பிக்க தயார் அப்படிங்கிற இடத்துக்கு அவர்கள் வந்து போயிட்டாங்க. வழக்கு வந்து போயிட்டு இருக்கு. இருக்கும் பொழுது அந்த விஷயத்தில் சீமான் அவர்களை எதுவும் பண்ண முடியல. நாம அவரினுடைய அந்த இமேஜை வந்து கெடுக்கணும், சீமானுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரபலத்தை வந்து நம்ம குலைக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஒரு கட்டத்தில் எப்படி மாறுது அப்படின்னு பார்க்கும்பொழுது சீமான் அவர்களினுடைய செய்திகள் சமூக வலைதளம் முதல் ஊடகங்களுடைய அனைத்திலையும் நிரம்பி காணப்படுகிறது. இதுவே அவருக்கான ஒரு ஃப்ரீ ப்ரமோஷனாகவே மாறிக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் சீமான் அவர்கள் வெளிப்படையாக ஒரு விஷயத்தை சமீபத்தில் சொல்லியிருந்தாங்க. பிரபாகரன் அவர்களினுடைய புகைப்படத்தை, என் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை நீங்கள் காட்டவே பயந்தீங்க, காட்டவே தயங்குனீங்க, காட்டவே கூடாதுன்னு திட்டமிட்டு மறைச்சிங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்க, அந்த புகைப்படத்தை தினந்தோறும் நீங்கள் காட்ட வேண்டிய இடத்திற்கு நான் உங்களை கொண்டு வைத்து விட்டேன், அதுதான் என்னுடைய சாதனை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை நம்ம மறுக்க முடியாது, கிட்டத்தட்ட உண்மையான விஷயமாகவும் நம்ம பார்க்க தான் வேண்டியிருக்கு. காரணம், ஊடகங்களில் தொடர்ச்சியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படம் வந்து அதிகப்படியாக பகிரப்பட்டு சீமான் குறித்த செய்திகளும் வந்து வெளியாகிட்டே இருக்கு. இதுவே வந்து இன்னும் பல நபர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக தான் மாறு. அது எப்படிங்க விழிப்புணர்வாக மாறும் அப்படின்னு கேட்கும்பொழுது அங்கே ஒரு விமர்சனம் வருது அப்படின்னா அதனுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து அதற்கான விளக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியினால் கொடுக்கப்படுது, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களால் விளக்கி சொல்லப்படுது. அப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக இந்த விஷயத்தை வந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு தெளிவை உண்டாக்கக்கூடிய ஒரு பிரச்சாரமாகவே நாம் தமிழர் கட்சிக்கு அமைகிறது. மேலும் இந்த விஷயம் அப்படிங்கிறது ஒரு மக்கள் பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறது நாம் வந்து கவனிச்சு பார்க்கணும். அதனாலேயே சீமான் அவர்கள் வந்து இதற்கு ஊடகங்களுக்கு செய்திகளுக்கு தீனி போட்டு இது ஒரு பெரிய விஷயமா மாற்றணும் அப்படின்னு சீமான் அவர்கள் எந்த இடத்துலையும் நினைச்சதே கிடையாது. குறிப்பாக கார்த்திக் மனோகரன் அவர்கள் குறித்த கேள்விக்கோ, சந்தோஷ் அவர்கள் அவர்கள் குறித்த கேள்விக்கோ, சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் குறித்த கேள்விக்கோ அவர் வந்து ஊடகங்களில் பெரிய அளவில் பேட்டிகளை முக்கியத்துவம் கொடுத்து பதிலடி கொடுத்ததும் கிடையாது. ரொம்ப எளிமையாக கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஆதாரத்தை கொடுங்க, நாம பார்த்துக்கலாம், நீங்கள் வந்து நீங்கள் தான் இந்த ஃபோட்டோ எடிட் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு அவர்கள் கேட்கிறார். அதற்கான ஆதாரமும் இன்னும் அந்த நான் தான் எடிட் செய்தேன்னு சொல்லக்கூடிய அந்த இயக்குனர் இன்னும் அதை வழங்கவில்லை. அதை தாண்டி வெளிப்படையாக சில தினங்களுக்கு முன்னாடி ரொம்ப துணிச்சலாக நான் வந்து உங்களோடு விவாதம் செய்ய தயார் அப்படின்னு சொல்லியும் சீமான் அவர்கள் பகிரங்கமாக சொல்லிட்டாங்க. அப்போ சந்தோஷ் அவர்கள் நீங்கள் வரலாம், இல்லை கார்த்திக் அவர்கள் நீங்கள் வாங்க, சங்கை சங்கை ராஜ்குமார் அவர்கள் வாங்க, நியூஸ் எயிட் தொலைக்காட்சியில் நாங்கள் விவாதம் பண்ண தயார் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அப்போ இது வந்து எதை காட்டுது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது சீமான் அவர்கள் தயங்குவதற்கோ இல்லை பதுங்குவதற்கோ எந்த காரணமும் இல்லை. அவர் துணிச்சலாக விவாதம் செய்யக்கூட தயார் அப்படின்னு சொல்லும்போது அவர்கிட்ட ஆதாரம் இருக்குது, நீங்கள் உங்கள் ஆதாரத்தை எடுத்துட்டு வாங்க, நம்ம யார் சொல்கிறது உண்மைன்னு சொல்லி மக்களை முடிவு பண்ண இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி வந்துட்டாங்க. இதெல்லாம் போதாதுன்னு சொல்லி தான் நாங்களே நேரடியாக களத்துக்கு வரோம்னு சொல்லி இப்போ வந்து விடுதலை புலிகளினுடைய அந்த முன்னாள் போராளிகள் வந்து முடிவெடுத்திருக்காங்க. அவர்கள் இங்கே உள்ள அரசியலை தொடர்ந்து உற்று நோக்குகிறார்கள் அப்படிங்கிற விஷயம் தற்போது பலருக்கும் வந்து தெரிய வந்திருக்கும். ஸோ இனிமேல் நாம் தமிழர் கட்சியின் மீது இது மாதிரியான விமர்சனங்கள் வந்து யாரும் முன்வைக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப தெளிவாக புரிஞ்சு கொள்ள முடியுது. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த விடுதலை புலிகளினுடைய அந்த முன்னாள் போராளிகள் ஒருவேளை வெளிப்படையாக வந்து அந்த ஆதாரங்களை கொடுத்து விட்டார்கள் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கிரெடிபிலிட்டியை கொடுக்கும், ஒரு நம்பகத்தன்மை கொடுக்கும். எப்போ சீமான் அவர்கள் இத்தனை நாள் வந்து பொய் சொல்கிறாரு பொய் சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஒரே விமர்சனத்தை தான் பத்தாண்டு காலமாக எதிர்ப்பு முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அதையவே வந்து இப்போ போலி அப்படின்னு ஆக்கிட்டாங்க அப்படின்னா சீமான் அவர்கள் உண்மையை தான் சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படின்னா அது இன்னுமே நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு வளர்ச்சியை தான் கொடுக்கும், மக்கள் மத்தியில் ஒரு நன்மதிப்பை தான் அது வந்து பெற்றுத்தரும். ஸோ அந்த இடத்தை நோக்கி தான் இப்போ வந்து எதிர்த்தரப்பினரே வந்து தப்பு கணக்கு போட்டு சீமானே தள்ளியிருக்காங்கன்றது நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியுது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த மாதிரியான சாதகமான விளைவுகளை இது மாதிரியான சம்பவங்கள் வந்து ஏற்படுத்துது. சீமான் அவர்கள் இது மாதிரியான விஷயங்களுக்கு பெரிய முக்கியத்துவமே கொடுக்காம அரசியலில் தான் ஈடுபடுறாரு, அரசியல் குறித்த விஷயங்களுக்கு தான் அதிகமாக மக்கள் பிரச்சனை தான் எடுத்து போராடுறாரு அப்படின்னாலுமே இந்த மாதிரியான விஷயங்களும் சீமானுக்கு சாதகமாக பிறர் மூலமாகவும் அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டு தான் ஒரு பக்கம் இருக்கு. மேலும் இந்த பிரச்சனைகளினுடைய ஒரு நீட்சியாகத்தான் இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையுமே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய வரவேற்பும் வந்து கிடைக்கப்பட்டு கொண்டிருக்கு. அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது, இவர்களினுடைய அடுத்த கட்ட பாய்ச்சல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.